கதறல் இன்னைக்கு வரைக்குமே அது வந்து எல்லோருடைய காதுகளையும் மனதையும் உலுக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பாதிக்கப்பட்ட மாணவியினுடைய பெயரை ஊடகங்கள்ல காவல்துறை தரப்புல இருந்து வெளியிடப்பட்டது. அந்த விஷயத்தை கண்டிச்சு நீதிபதிகள் வந்து கடுமையான விமர்சனம் பண்ணாங்க. யார் வெளியிட்டாங்களோ அந்த சம்பந்தப்பட்ட காவல்துறையை பணியிட மாற்றம் செஞ்சாங்க. சம்பந்தப்பட்ட அந்த செஞ்சாங்க இல்லையா, அந்த அயோக்கியர்களுக்கு சார்பாக பேசணும். அந்த வக்கீல் என்ன சொல்றாங்கன்னா, குற்றவாளிகள் வந்து இளமையான வயசுடையவங்க, வயசான அம்மா அப்பாலாம் இருக்காங்களா, தப்பு செய்யும்போது தெரியலையா வயசான அம்மா அப்பா இருந்தாங்க. காவல்துறை சரியா செயல்பட்டு இருந்தாங்கன்னா, இந்த வழக்கை அவங்க கையாண்டு செஞ்சிருந்தாங்கன்னா அதிமுகவுக்கு கிரேடா மாறி இருக்கும். ஆனா இன்னைக்கு வந்து A1 சபரிராஜனுக்கு 4 ஆயுள் தண்டனை, A2 திருநாவுக்கரசுக்கு 5 ஆயுள் தண்டனைகள், A3 சதீஷுக்கு 3 ஆயுள் தண்டனைகள், A4 வசந்தகுமாருக்கு 2 ஆயுள் தண்டனைகள், A5 மணி என்ற மணிவண்ணனுக்கு 5 ஆயுள் தண்டனை, A6 பாபுவுக்கு 1 ஆயுள் தண்டனை, A7 Arun பாலுக்கு 3 ஆயுள் தண்டனை, A8 அருளானந்துக்கு 1 ஆயுள் தண்டனை, A9 Arunkumar அப்படிங்கிற அருணுக்கு 1 ஆயுள் தண்டனை. கிட்டத்தட்ட I Tamil நேயர்களுக்கு வணக்கம். 2019 ஒரு பெண்ணுடைய வாய்ஸ் மிகப்பெரிய அளவுல தமிழ்நாட்டையே உலுக்குச்சு, ஒட்டுமொத்த இந்தியாவுமே உலுக்குச்சு. அண்ணா என்ன பெல்ட்டால அடிக்காதீங்கண்ணா அப்படின்னு சொல்லி ஒரு பெண் வந்து கதற அந்த கதறல் இன்னைக்கு வரைக்குமே பலருடைய காதுகளை துளைத்து கொண்டு இருக்கிறது. அதுதான் pollachi case அப்படிங்கிறது அடையாளமாக மாற்றப்பட்டது. அந்த பொள்ளாச்சியினுடைய கேஸினுடைய விவகாரத்துக்கு இன்னைக்கு தீர்ப்பு கிடைச்சிருக்கு. என்ன நடந்துச்சுன்றதை சுருக்கமாக சொல்லிட்டு அந்த தீர்ப்பினுடைய விவரத்தையும் நான் இதில் குறிப்பிடுறேன். கல்லூரி மாணவியாக இருந்த அந்த பெண் தன்னோட நண்பர் சபரிராஜன் அப்படிங்கிறவரோட நெருங்கி பழகுறாங்க. பழகின பிறகு என்ன ஆகுதுன்னா, அவர் கட்டாயப்படுத்தி கார்ல ஏத்திட்டு போறாரு. அவர் மட்டும் இல்லாமல் அவர் கூட சேர்ந்து திருநாவுக்கரசு, சதீஷ், வசந்தகுமாருங்கிற ஒரு 3 பேரோட சேர்த்து கார்ல ஏத்திட்டு போறாங்க. அதுல வந்து திருநாவுக்கரசனுடைய ஒரு வீடு, ஒரு பண்ணை வீடு ஒன்று இருக்கு. எங்கன்னா சின்னப்பாளையம் அப்படிங்கிற பகுதியில கோவையில அந்த வீடு இருக்கு. அந்த வீட்டுல அந்த மாணவியை அடைச்சி வச்சு நிர்வாணப்படுத்தி பெல்ட்டால் அடிச்சு அவங்கள கொடுமைப்படுத்தின வீடியோ, பாலியல் வன்கொடுமை நிகழ்த்தப்பட்ட சம்பவங்கள் எல்லாமே தொடர்ச்சியாக நடந்தது. போன கையோட என்ன பண்ணிருக்காங்கன்னா, அடிச்சது மட்டும் இல்லாமல் அந்த பெண்ணுடைய தங்க சங்கிலியை பறிக்கக்கூடிய வேலையும் நடந்திருக்கு. ஒட்டுமொத்தமாக அந்த ஒரு 10-20 நிமிஷம் மொத்தமாக இருந்த வீடியோ அதை நான் கட் பண்ணி கட் பண்ணி சமூக வலைதளங்கள்ல அப்போவே ட்ரெண்ட் ஆச்சு. கிட்டத்தட்ட ஒரு 20-30 செகண்ட்ல வந்து அந்த வீடியோவில் அந்த பெண் கதறல் இன்னைக்கு வரைக்குமே அது வந்து எல்லோருடைய காதுகளையும் மனதையும் உலுக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு வீடியோவாகவே அது அந்த டைம்லையும் பேசப்பட்டுச்சு. கிட்டத்தட்ட அதிமுக மிகப்பெரிய ஒரு அவப்பேரை ஏற்படுத்தி கொடுத்த நிகழ்ச்சியும் அதுதான் அப்படின்னு நம்ம குறிப்பிடலாம். இந்த பிரச்சனை அந்த பெண்மணி வெளிப்படையாக தைரியமாக சமூகத்துக்கு முன்னால வந்து இந்த காவல்துறைகிட்டையும் இந்த கோர்ட்டுக்கிட்டையும் உண்மையை சொன்னதன் விளைவாக இந்த குரூப் இருக்கு இல்லையா, கிட்டத்தட்ட 9 பேர் இருக்காங்க இதுல. சபரிராஜன், திருநாவுக்கரசு, சதீஷ், வசந்தகுமார், அதே போல மணிவண்ணன், பாபு, ஹரன்பால், அருளானந்தம், அருண்குமார், இந்த 9 பேருமே இதுல சம்மந்தப்பட்டிருக்காங்க. இந்த 9 பேருக்குமே கடுமையான தண்டனையும் கொடுக்கப்பட்டிருக்கு. இவங்களால பாதிக்கப்பட்ட பல பெண்கள் தைரியமாக முன்வந்து இந்த வழக்குல வந்து அவங்க பேசியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 12க்கும் மேற்பட்ட பெண்கள் பாதிக்கப்பட்டிருந்ததா சொன்னாங்க. இல்லை 8 பெண்கள் தைரியமாக காவல்துறையிலையும் அதே போல நீதிமன்றத்திலையும் அவங்க வந்து என்ன நடந்துச்சுன்னு சொன்னதனுடைய விளைவாக இன்னைக்கு அவங்களுக்கான நீதி கிடைச்சிருக்குங்கிறது மிக சந்தோஷமான ஒரு விஷயம். இதுல அதிமுகவுக்கு எவ்வளவு அவப்பேர் ஏற்பட்டுச்சோ அதே போல காவல்துறைக்கும் அவப்பேர் ஏற்பட்டுச்சு. இந்த வழக்கினுடைய ஃபர்ஸ்ட் எஃப்ஐஆர் வந்து 2019 மேல வந்து போடப்பட்டது. 2021 திமுக ஆட்சி வந்த பிறகு மறுபடியும் ஒரு எஃப்ஐஆர் போடப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு 48-50 அதிகமான சாட்சிகள் வந்து விசாரிக்கப்படுறாங்க. இதுல என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா 48 சாட்சிகளுமே பிறழ் சாட்சிகளாக பொய்யான சாட்சியா மாறாம கடைசி வரைக்குமே நின்று இருக்காங்கன்றது இன்னும் ஒரு கூடுதலான ஒரு சிறப்பு. இது இந்த வழக்குல வந்து அரசியல் ரீதியான சில பிரச்சனைகள் இருந்தது. அதனுடைய அதுவும் அதை கம்பேர் பண்ணாதான் நமக்கு வந்து காவல்துறை மேல என்ன மிஸ்டேக்ன்றது நமக்கு புரியும். இதுல என்ன அப்படின்னா அரசியல் தாக்கத்தை பொறுத்த அளவுக்கு அதிமுகவுடைய உறுப்பினர்கள் இந்த pollachi jayaraman மாதிரியான சில நபர்கள் மீது குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. அவங்களுடைய ஆட்கள் தான் அந்த மாதிரி வேலையை பார்த்துருக்காங்கன்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் பேசப்பட்டது. அதிமுகவினுடைய பல பிரமுகர்கள் இல்லை சம்மந்தப்பட்டிருக்காங்கன்ற மாதிரியான விஷயங்கள்லாம் தொடர்ச்சியாக திமுகவினர் பேசிட்டு இருந்தாங்க. அது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. அதே போல இந்த பிரச்சனை வெளியே வந்த உடனேயே மாணவர்களும் பெண்களுடைய அமைப்பினர்களும் கடுமையான போராட்டம் நடத்தினாங்க. அவர்கள் பலரும் கைது செய்யப்பட்டாங்க. அதுவும் மிகப்பெரிய அளவுல பிரச்சனையாகிச்சு. காவல்துறை இந்த வழக்கை எடுத்து செயல்படுத்த வேண்டிய காவல்துறை இந்த வழக்குல மிகப்பெரிய ஒரு தாமதத்தை கடைபிடிச்சாங்கன்றது மிகப்பெரிய குற்றச்சாட்டாகவே இருந்தது. அதுவும் கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டது. அதுவும் மிகப்பெரிய பிரச்சனையாச்சு. அதே போல பாதிக்கப்பட்ட மாணவியினுடைய பெயரை ஊடகங்கள்ல காவல்துறை தரப்புல இருந்து வெளியிடப்பட்டது. அந்த விஷயத்தை கண்டிச்சு நீதிபதிகள் வந்து கடுமையான விமர்சனம் பண்ணாங்க. யார் வெளியிட்டாங்களோ அந்த சம்பந்தப்பட்ட காவல்துறையை பணியிட மாற்றம் செஞ்சாங்க. அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு 25 லட்சம் ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லி அந்த டைம்லயே அவங்க நீதிபதி வந்து குறிப்பிட்டதும் இந்த வழக்கு வந்து வழக்கினுடைய போக்கு மிகப்பெரிய அளவு திசை மாறியதுன்னு நம்ம சொல்லலாம். இதுல 2021 வந்த பிறகு திமுக ஆட்சி வந்த பிறகு கூடுதலாக எஃப்ஐஆர் போடப்பட்டது. காவல்துறை மேல வழக்கமான என்னது இல்லை, நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொன்னதன் விளைவாக சிபிஐ தரப்புல இந்த வழக்கு ஒப்படைக்கப்படுகிறது. சிபிசிஐடியில இருந்து கிட்டத்தட்ட 2019 பிப்ரவரியில சம்பவம் நடக்குது. 2019 மார்ச் 12 சிபிசிஐடிக்கு மாற்றப்படுது. அவங்க மேல நம்பிக்கை இல்லை, அவங்களுடைய நடவடிக்கைகள் எங்களுக்கு வந்து சரியான ஒரு ஈடுபாடு இல்லாமல் பண்றாங்க, தாமதப்படுத்துறாங்கன்ற குற்றச்சாட்டு வைத்ததின் விளைவாக 2019 ஏப்ரல் 25 சிபிஐக்கு மாற்றப்படுகிறது. சிபிஐக்கு கைக்கு வந்த பிறகு 3 எஃப்ஐஆர் போடப்படுது இந்த வழக்குல. 2019 ஜூன்ல இருந்து சிபிஐனுடைய விசாரணை தொடங்கப்பட்டு இன்னைக்கு அந்த விசாரணையுடைய தீர்ப்பு வந்து கிடைச்சிருக்குங்கிறது தான் இந்த வழக்கினுடைய சாராம்சம். இதுல குறிப்பாக சம்பந்தப்பட்ட அந்த செஞ்சாங்க இல்லையா, அந்த அயோக்கியர்களுக்கு சார்பாக பேசணும் அந்த வக்கீல் என்ன சொல்றாங்கன்னா, குற்றவாளிகள் வந்து இளமையான வயசுடையவங்க, எல்லாம் 30 கிட்ட 28 29 இப்போ 30 30 30 எல்லாம் 30+ கிட்ட வந்துட்டாங்க எல்லாம். அவங்களுக்கு வந்து கடுமையான தண்டனை வழங்கக்கூடாதுன்ற ஒரு வார்த்தையை அவங்க பயன்படுத்துறாங்க. ஏதோ வயசான அம்மா அப்பாலாம் இருக்காங்களாம், தப்பு செய்யும்போது தெரியலையா வயசான அம்மா அப்பா இருந்தாங்க, அப்போ அவங்களுக்கு தெரியல இது இளைய வயசுங்கிறது, அப்போ அவங்களுக்கு தெரியலையாங்கிற கேள்வி இருக்குல்ல. அந்த கேள்விக்கு இந்த குற்றவாளிகள் இல்லை, அந்த வக்கீல் என்ன பதில் சொல்ல போறாருன்னு நமக்கு தெரியல. நம்ம ஏற்கனவே சொல்ல அரசியல் காரணங்கள் இருக்கு. அதே போல காவல்துறையினுடைய இந்த கையாலாகத்தனம், காவல்துறையினுடைய ஒரு காவல்துறை சரியா செயல்பட்டு இருந்தாங்கன்னா இந்த வழக்கு அவங்க கையாண்டு செஞ்சிருந்தாங்கன்னா அதிமுகவுக்கு கிரேடா மாறி இருக்கும். ஆனா இன்னைக்கு வந்து டிகிரேட் பண்ணக்கூடிய நிலைமையில அதிமுக இன்னைக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. சமூக வலைதளங்கள்ல திமுகவினுடைய ஐடி ஆரம்பிச்சிட்டாங்க. அதிமுகவினுடைய ஆட்சிக்கு வந்து பொள்ளாச்சி சம்பவமே சாட்சிங்கிற மேட்டரை மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வழக்கினுடைய தீர்ப்பு 2025 மே இன்னைக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. 13ஆம் தேதி நீதிபதி ஆர் நந்தினி அவங்க வந்து கொடுத்திருந்தாங்க. கோவை மகிழா நீதிமன்றத்தில் 9 பேருமே இந்த வழக்குல குற்றவாளிகள் தான் அப்படிங்கிற தீர்ப்பு அவங்க கொடுத்திருந்தாங்க. இன்னைக்கு 12 மணிக்கு தீர்ப்பினுடைய முழு விவரத்தை சொல்றேன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த முழு விவரத்துல என்ன குறிப்பிடுறாங்க அப்படின்னா, A1 சபரிராஜனுக்கு 4 ஆயுள் தண்டனை, A2 திருநாவுக்கரசுக்கு 5 ஆயுள் தண்டனைகள், A3 சதீஷுக்கு 3 ஆயுள் தண்டனைகள், A4 வசந்தகுமாருக்கு 2 ஆயுள் தண்டனைகள், A5 மணி என்ற மணிவண்ணனுக்கு 5 ஆயுள் தண்டனை, A6 பாபுவுக்கு 1 ஆயுள் தண்டனை, A7 Haron பாலுக்கு 3 ஆயுள் தண்டனை, A8 அருளானந்துக்கு 1 ஆயுள் தண்டனை, A9 Arunkumar அப்படிங்கிற அருணுக்கு 1 ஆயுள் தண்டனை. கிட்டத்தட்ட எல்லாருக்குமே 9 குற்றவாளிகளுக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்குல மிகப்பெரிய ஒரு நீதி பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு அந்த தைரியமா வந்து சொன்னாங்களே அந்த 8 பெண்கள், அவங்களுக்கு இந்த நீதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அந்த 8 பெண்களுக்கு மொத்தம் 85 லட்சம் ரூபாய் இழப்பீடு கொடுக்கணும்னு சொல்லியும் நீதிபதி உத்தரவா போட்டிருக்கிறாங்க. இந்த வழக்கில் இப்போ நம்ம இந்த வழக்கினுடைய இந்த செக்ஷன்ஸை நம்ம பார்க்கும்போது செக்ஷன் 354, 376, 392, 394, 34 ஐடியில் வந்து 66E, 67, அதே மாதிரி TNPHW Tamil Nadu பெண்கள் தொல்லை தடுக்கும் அந்த சட்டத்தில் வந்து செக்ஷன் 4ன்னு சொல்லி கிட்டத்தட்ட இந்த வழக்கில் இருக்கக்கூடிய சட்டங்களுடைய அந்த செக்ஷனுடைய தண்டனைகளை கணக்கு பண்ணாலே 30-35 வருஷத்துக்கிட்ட வருது. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது சரியான ஒரு நீதி கிடைச்சிருக்குங்கிறது ஒரு நல்ல விஷயம், வரவேற்கக்கூடிய விஷயம். நீதி நிலைநாட்டப்பட்டவரை நம்ம சந்தோஷமாக கொண்டாடினா கூட இது எவ்வளவு காலம் இந்த நீதி வந்து சரியான முறையில் செயல்பாட்டில் இருக்குங்கிறது மிகப்பெரிய சந்தேகமாக இருக்குது. ஏன்னா இன்னைக்கு அவங்க அந்த சம்மந்தப்பட்ட அந்த 9 பேர் வந்து இந்த காவல்துறை கூட்டு வரும்போது நல்லா டிப்டாப்பாக வந்துட்டு இருக்காங்க. ஒரு தப்பு செஞ்சோங்கிற மாதிரியான ஒரு முகத்தில் அந்த ஒரு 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 பயமோ, நம்ம அடுத்த ஒரு ஆயுள் தண்டனை பெரிய பெரிய தண்டனை கிடைக்க போகுதுங்கிற ஒரு எந்த ஒரு அச்சமும் இல்லாமல் நல்லா நீட்டாக க்ளீனாக ஷேவ் பண்ணி நல்லா கரெக்டான அந்த கட்டிங்லாம் போட்டு நல்ல ட்ரெஸ் எல்லாம் போட்டு வந்துட்டு வந்ததை பார்க்கும்போது கொடுக்கப்பட்ட ஆயுள் தண்டனை சரியான முறையில் நிறைவேறுமாங்கிற சந்தேகத்தை தான் நமக்கு ஏற்படுத்துது. அது மிகப்பெரிய ஒருவேளை இதில் இருந்து அவங்க தப்பிக்கிறாங்க அப்படின்னா நீதி வழக்கம் போல சொல்லுவாங்கல்ல, நீதி குழியில போய் அடக்கம் பண்ணிட்டாங்கன்னு, அந்த மாதிரி ஒரு சூழலுக்கு உள்ள போயிடுன்ற மாதிரியான விமர்சனங்களும் வைக்கப்படுகிறது. எது எப்படியோ பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நீதி கிடைச்சிருக்கு. அந்த நீதி சரியான முறையில எத்தனை சாகிற வரைக்கும் ஆயுள் தண்டனை அவன் சாகிற வரைக்கும் சிறையில் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த காவல்துறை நடைமுறைப்படுத்தணும். ஏற்கனவே காவல்துறைக்கு கெட்ட பேர் இருக்குங்கிறத நம்ம சொல்லி தான் எல்லாருக்கும் தெரியுன்றது அவசியம் இல்லை. அதே போல் அதிமுகவுக்கும் மிகப்பெரிய அவப்பெயர் ஏற்பட்டுள்ளது, அரசியல் ரீதியான தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இதை வச்சு ஒரு அரசியலை இன்னைக்கு மறுபடியும் ஒரு கட்டமைப்பாங்க, ஒரு கேவலமான ஒரு பாலிடிக்ஸை ஆளக்கூடிய தரப்பு எதிர் தரப்புன்னு பலரும் கட்டமைப்பாங்க. இதையெல்லாம் தாண்டி இந்த நீதி சரியான முறையில் நிலைநாட்டப்பட வேண்டும் இறுதி வரைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ வாயிலாக நாம சொல்லக்கூடிய விஷயம். பாதிக்கப்பட்ட அந்த பெண்களுக்கு நீதி கிடைச்சிருக்குங்கிறத நினைக்கும் பொழுது உண்மையாகவே நமக்கும் இது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமும் இருக்கு. என்ன நடக்குதுங்கிறத நம்ம தொடர்ச்சியாக பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.